இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே நாம் தியானிக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு ஒரு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுக்கின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. காரணம், ஆண்டவரினுடைய இரக்கத்தை இன்னும் ஆழமாக சிந்திக்க நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இதன் பல்லவியாக நாம் ஜெபிக்கிறோம், நீதிமான்களே ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள் என்று. இந்த திருப்பாடல் தாவீது அரசருடைய அறப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் எவ்வளவு ஆழமான அர்த்தத்தை கொண்டிருக்கிறது என்றால், புனித அகுஸ்தினார் தன்னுடைய இறுதி நாட்களிலே இந்த திருப்பாடலை அவர் தன்னுடைய செவுற்றிலே எழுதி வைத்து இந்த திருப்பாடலை நாள்தோறும் ஜெபிப்பாராம். காரணம், ஆண்டவரினுடைய இரக்கத்தை அகமகிழ்வோடு அவர் தியானித்து மகிழ்ச்சி அடைந்தார். இந்த அருமையான திருப்பாடல் நமக்கு கூறுகின்ற காரியம் என்ன? இந்த அருமையான நாளிலே இறை ஆசீரை நாம் அபரிவிதமாக இந்த திருப்பாடல் ஜெபிப்பதன் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் அன்புக்குரியவர்களே நமக்கு கற்றுக் கொடுப்பது, தாவீது அரசர் ஆண்டவர் எவ்வளவு இரக்கம் உள்ளவராக இருக்கிறார் என்பதனை எடுத்து கூறுகின்றார். இதோ, மனிதராகிய நாம் பாவங்கள் செய்தாலும் அவரை விட்டு நாம் விலகிச் சென்றாலும் அவர் இரக்கமுள்ளவராக நம்மை ஏற்றுக்கொள்கிறார். எவரது பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் பேறு பெற்றோர் என்கிறார். அதனினும் சிறப்பாக, இதோ ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை நினைக்கவில்லையோ, எவரது மனதில் வஞ்சகம் இல்லையோ அவர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவரை குறித்து தாவீது அரசர் பாடுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே நாம் எல்லோரும் வஞ்சகம் மிகுந்தவர்களாக, இறைவனை விட்டு விலகிச் செல்கின்றவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நாம் அதை உணர்ந்து கொள்கிறோமா? தாவீது அரசர் தன்னுடைய உள்ளத்திலே இருந்த வஞ்சகம் மற்றும் பாவ காரியங்களை நினைத்து மனம் விதும்பி அவர் இவ்வாறாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று மகிழ்ச்சியோடு எழுதுகின்றார். எவரது மனதிலே வஞ்சகம் இல்லையோ அவர் பேறு பெற்றோர் என்று ஜெபிக்கிறார் என்றால், வஞ்சகம் இல்லாத ஒரு இதயத்தை தாரும் என்று அவர் ஜெபிக்கிறார். காரணம் என்ன? எரேமியா புத்தகம் பதினேழு ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம், இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிகுந்தது, அதனை நலமாக்க முடியாது, அதனை யார்தாம் புரிந்து கொள்வது என்று எரேமியா புத்தக இறைவாக்கினர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். வஞ்சகம் இதயத்திற்குள்ளாக இருக்கின்றது. பிறரை நாம் கவிழ்க்க வேண்டும், பிறரை நான் வளரவிடக்கூடாது, பிறர் வாழ்ந்தால் நான் என்னாவேன் என்று பிறரை ஏமாற்றுகின்ற, பிறரை வெறுக்கின்ற, பிறரை நாம் நாம் அவர்களை விட்டு விடுகின்ற ஒரு எண்ணத்தை இதயத்திலே நாம் கொண்டிருக்கிறோம் என்றால் அது வஞ்சகம் மிகுந்த இதயம். நாம் மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் அந்த மலைப்பொழிவிலே வாசிக்கிறோம். இதோ கபடற்ற உள்ளம் கடவுளை கண்டுகொள்ளும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கற்பிக்கின்றார். அந்த உள்ளத்திலிருந்து வெளிவருகின்ற காரியங்கள் தீமையானதாக இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் எதிர்நோக்குகின்றார். ஆக கபடற்ற உள்ளம் நம் ஒவ்வொருவரையும் வாழ்விக்கின்றது. இந்த கபடற்ற உள்ளத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு காரியத்தை இந்த அருமையான நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். எனக்கு கபடுள்ள உள்ளம் இருக்கிறதா என்று நாம் ஆய்ந்து அறிய வேண்டும். அது ஒன்றே கடவுளுக்கு எதிரானதாக இருக்கின்றது. வஞ்சகம் மிகவும் கொடியதாக இருக்கின்றது. நான் வளர வேண்டும் என்றால் பிறரை நான் கெடுத்து நான் வளர்ந்தேன் என்றால் அது வஞ்சகம். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, இந்த வஞ்சகத்தை நான் என் உள்ளே வைத்திருக்கிறேனா என்று ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மனிதன் இவ்வாறாக சிந்திக்கிறான், நான் இதை செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று மனிதன் எப்பொழுதுமே தனது உள்ளத்திலே சிந்திக்கின்றான். ஆனால் கடவுளுடைய சிந்தனை எவ்வாறாக இருக்கிறது? நான் இதை செய்யாவிட்டால் இவருக்கு என்ன நேரிடும் என்று ஆண்டவர் எப்பொழுதுமே சிந்திக்கிறவராக இருக்கிறார். இந்த உள்ளத்தை தான் தாவீது அரசர் நினைத்து பாடுகின்றார். இதோ எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றோர் என்று நினைக்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் என்னுடைய வஞ்சகத்தை, என் உள்ளத்திலே இருக்கின்ற தீமைகள் எல்லாவற்றையும் களைய வேண்டுமா? நாம் ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும். நான் இதை செய்யாவிட்டால் இவருக்கு என்ன நேரிடும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் பிறரை குறித்து நினைத்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இறைவன் எனக்கு கொடுத்த மகிழ்ச்சியான காரியங்கள் எல்லா ஆசீரையும் நாம் நினைத்து பார்த்து அதிலே வளர நாம் முயற்சி எடுப்போம். நான் இதன் வழியாக பிறருக்கு என்ன செய்வேன் என்பதனை நாம் அதிகமாக நினைக்கின்ற பொழுது என்னுடைய வஞ்சகங்கள் எல்லாம் என் உள்ளத்திலிருந்து எடுத்து எறியப்படுகிறது. நான் இதை செய்யாவிட்டால் இவருக்கு என்ன நேரிடும் என்று நாம் இரக்கத்தோடு பிறரை பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே வஞ்சகத்தை தூக்கி எறிவோம். நாம் நீதியுள்ள மகிழ்ச்சியுள்ள ஒரு உள்ளத்தை நாம் நம் உள்ளத்திற்குள்ளாக கொண்டு வருவோம். இன்னும் சிறப்பாக இதோ நாம் கபடற்றவர்களாக வாழ நாம் அருள் வேண்டுவோம். இதுவே நமக்கு அனைத்து ஆசீரையும் பெற்றுத்தரும். கண்களை மூடி ஜெபிப்போமா?
எங்கள் அன்பு இறைவா, இதோ எங்களுக்கு கபடற்ற உள்ளத்தையே கொடுத்திருக்கிறீர். ஆனால் எங்களுடைய சிந்தனைகள் வழியாக பல நேரங்களிலே நான் வஞ்சகம் மிகுந்தவனாக மாறிவிடுகின்றேன். இன்றைக்கு நான் அதை எடுத்து ஆண்டவரே உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றேன். இதோ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு வாழ உமது இரக்கத்தை சுவைக்க எங்களுக்கு அருள் தாரும். இதோ கபடற்ற உள்ளம் படைத்தவர்களாக ஒவ்வொரு நாளும் உம்மை அணுகி வர எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். இந்த நாளை ஆசீர்வாதமுள்ளதாக மாற்றி அருளும். எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் திட்டங்களையும் உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தி அருளும். எங்களை ஆசீர்வதியும். ஆமென்.